வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஆசனங்கள் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனம் பரிகாசனம். பரிகாசனம் அப்படின்னு சொல்றது நம்ம ஆஹ், கதவை மூடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மரக்கட்டை, மரத்தால் செய்யப்பட்ட ஒரு தூண் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது பரி அப்படின்றது, பரிகா அப்படின்றது ஆஹ், சமஸ்கிருத வார்த்தை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த காலத்துல எல்லாம் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அங்கங்க உத்திரம் வச்சிருப்பாங்க. அதுதான் அந்த வீட்டையே தாங்கிட்டு இருக்கும், வீட்டுக்கு பலமா இருக்கும். இப்ப சொன்னோம் அப்படின்னா நம்ம பில்லர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வீடு நிக்குதுன்னா அந்த பில்ல பில்லர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கை வச்சுதான் வீடு நிக்குது. அதே மாதிரி இது வந்து gatepose, அதாவது கேட் எப்படி பாதுகாப்பு, கேட் எப்படி நம்ம வீட்டுக்கு பாதுகாப்பா இருக்கோ அதே மாதிரி இதை gatepose அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஆசனம் உடலை உறுதியாகவும் பாதுகாப்பாகவும் வச்சிருக்க இந்த ஆசனம் உதவுது. முக்கியமா இந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், ஆக்னா இந்த நான்கு சக்கரங்களையும் இயக்குவதற்கு இந்த ஆசனம் பயனுள்ளதா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளமில்லா சுரப்பியும் இயக்கி அங்கங்க இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை இயக்குவதற்கும் அங்க இருக்கக்கூடிய நோயை குணப்படுத்துவதற்கும் இந்த ஆசனம் உதவியா இருக்கும். இந்த ஆசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வளைஞ்சு பண்றோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இடுப்பு, கால் பகுதி, முட்டி பகுதி, தொடை பகுதி நல்ல ஸ்ட்ரென்த்தனை கொடுக்குது. அதுக்கப்புறம் வளையிறோம். வளையும் போது என்ன ஆகுதுன்னா இடுப்பு பகுதி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனை கொடுக்குது, ஸ்ட்ரென்த்தனையும் கொடுக்குது, ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி, வயிற்றுல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நல்ல பலமா இருக்கவும், அதே மாதிரி ஜீரண சக்தியை தூண்டி விடுவதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த ஆசனம் வந்து பெஸ்டான ஒரு ஆசனமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்பகம் நல்லா விரிஞ்சு நம்ம கையை மேலே தூக்கி செய்யறதுனால நம்மளுடைய மார்பக பகுதி விரி விரியுது. அப்ப விரியும் போது நுரையீரல் நல்லா விரியும். அப்ப நுரையீரல் விரியும் போது நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொற்றுகள், சளி பிடிக்கிறது, அடிக்கடி மூச்சிறைப்பு வர்றது, ஜுரம், இந்த மாதிரிலாம் வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த ஆசனம் உதவியா உதவியா இருக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. அதே மாதிரி நம்ம கழுத்து, தோள்பட்டை எல்லாமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனையும் ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்டான பயிற்சி. உடலை உறுதியாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கிறதுக்கு இந்த பரிகாசனம் பெஸ்டான ஒரு ஆசனமா இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து வஜ்ராசனத்துல இருந்து தான் நம்ம செய்ய போறோம். ஸ்டார்ட் பண்ணி செய்யும் போது ஒரு சில பேருக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கும்.
இந்த ஆசனம் யாரெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டி வலி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்து வலி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் அடிக்கடி மயக்கம் வருது அப்படின்றாங்களே அவங்க செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாரும் இந்த ஆசனத்தை நம்ம செஞ்சு பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து வஜ்ராசனத்துக்கு வந்துடுறோம். கால்களை நீட்டி ஒவ்வொரு காலாக கொண்டு வந்து வஜ்ராசனத்துக்கு வந்துடுறோம். வஜ்ராசனத்துலேருந்து அப்படியே எழுந்துக்கிறோம். எழுந்துட்டு வலது காலை நல்லா நீட்டுறோம். நீட்டிக்கிட்டு வலது கையால் காலை பிடிச்சிக்கணும். இடது கை மேலே அப்படியே சின்முத்திரையில் வரணும். நல்ல இந்த கால் மடங்காமல் பார்த்துக்குங்க. நல்லா தெரியும் இந்த பக்கம் வெலா எலும்பு எல்லாமே நல்லா வளையுது, நல்ல ஒரு தன்மையை கொடுக்குது. கைகள், தோல், தோள்பட்டை எல்லாமே, கழுத்து எல்லாமே வளைஞ்சிருக்கு. இந்த நிலையில ஒரு பத்து counting. One two three four five six seven eight nine ten. அதுக்கப்புறம் பொறுமையாக நேராக வந்துட்டு கால்களை கொண்டு வந்து வஜ்ராசனத்துக்கு வந்துடலாம். இப்போ கண்ணை திறந்துக்கிட்டே செய்யுங்க. கண்ணை மூடிங்கன்னா கீழே விழுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் நல்லா ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் கண்களை திறந்துக்கிட்டே நீங்கள் ஆசனங்கள் பண்ணுங்கள். அடுத்து இடது கால் லெஃப்ட்டு லெஃப்டை நல்லா நீட்டிக்குங்க. லெஃப்ட் ஹேண்ட் காலை பிடிச்சிருக்கணும். ரைட் ஹேண்ட் மேலே சின்முத்திரைக்கு வந்துடணும். முட்டி மடங்காமல் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். தலை கொஞ்சம் அப்படி மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த நிலையில் ஒரு பத்து counting. One two three four five six seven eight nine ten. ஸ்லோவாக வந்துட்டு கையை சப்போர்ட் பண்ணி காலை வஜ்ராசனத்துக்கு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு எந்த ஒரு ஆசனம் செஞ்சாலும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். ரெண்டு கையும் முட்டி மேலே வச்சுக்கலாம். கண்களை மூடிக்கலாம். ஒரு அஞ்சு மூச்சு, இயல்பான மூச்சு. One two three four five. இந்த ஆசனத்தை செஞ்சு பாருங்க. நல்லா இடுப்பு பக்கம் இருக்க சதையை குறைக்கிறதுக்கெல்லாம் இந்த ஆசனம் நல்ல உதவியாக இருக்கும். அடுத்த ஒரு ஆசனத்தில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.